தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே rasi palan சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
இருபத்தி மூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை.
தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம்
ஏழாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம்.
இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை.
கௌரி நல்ல நேரம்
பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை.
மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை பூராடம், பின்பு உத்தராடம். சந்திராஷ்டமம் மிருகசீரிடம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரங்கள். சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன்,
மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
சூரியன் புதன் சேர்க்கை ராசியில் ஏற்பட்டுள்ளது. செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இணைந்து காணப்படுகிறது. இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக உணர்வீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருந்த பகைமை அகன்று நல்ல ஒரு நட்புணர்வு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது வியாபார முடிவு முடிவுகள் நீங்கள் எடுக்கும் பொழுது யாருடைய வற்புறுத்தலுக்கும் பணியாதீர்கள். இன்று நீங்களாகவே சொந்தமாக முயற்சிகளை மட்டுமே மேற்கொள்ளுங்கள். உங்களது யோசனைகளை மட்டுமே செயல்படுத்துங்கள். இன்றைய தினம் நீங்கள் தொழில் சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் அனைத்துமே சிறப்பான வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான அமைந்துள்ளது. புதிய வேலை வாய்ப்புகளுக்காக நீங்கள் இன்று முயற்சித்துக் கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களது எதிர்பார்ப்புகள் நிறைவேறி உங்கள் எண்ணத்திற்கு ஏற்ற நல்ல வேலைகளை நீங்கள் நீங்கள் இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்கள் உடல்நலம் முழுமையாக உங்களை ஆதரித்து சிறப்பாக செயல்பட வைக்கும். நீங்கள் உங்கள் முதலீட்டை நிலுவையில் உள்ள கடன்களை வசூல் செய்வதன் மூலமாக அதிகரித்துக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தில் உங்களது பண தேவைகள் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய நல்ல கிரக நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. பண வரவுகள் அதிகரிக்கும். உங்களது அலுவலகத்தில் இருந்த தடைப்பட்டிருந்த சில காரியங்கள் மற்றும் பொறுப்புகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இன்று புதிய பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள்.
உங்களது குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை இன்று மேம்படுத்த நீங்கள் அயராது பாடுபட்டு அதை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஒத்துழைப்புகள் இன்று கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி அடையும் நல்ல ஒரு நாளாக இன்று அமைகிறது. நீங்கள் இன்றைய தினம் இறை வழிபாடுகள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் விரதங்கள் இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகரித்து காணப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது. என்றும் இல்லாத விதமாக இன்று நீங்கள் விரதங்களை மேற்கொள்வதில் ஆர்வம் காட்டுவீர்கள்.
நமது கடகம் ராசிதாரர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல பண வரவுகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த வேலைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல பண வரவுகள் அதிகரித்து காணப்படுகிறது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் கிடைக்கப்பெற்று மகிழ்வீர்கள். உங்கள் அண்டை வீடு மற்றும் நெருங்கிய உணர்வு உறவினர்களின் உதவிகளையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். பக்கபலமாக அவர்கள் இருப்பார்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரீம் மற்றும் வெள்ளை. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஏழு. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள்.
மேலும் புதியவர்கள் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.